இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் யோசுவாவின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது ஆர்ப்பரிக்கும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, இஸ்ரவேலருக்கு முன்பதாக எரிகோ தடையாக காணப்பட்டது. ஒருவேளை இஸ்ரவேலருக்கு முன்பதாக எரிகோவை சுற்றிலும் மிகப்பெரிய மதில்கள், அலங்கங்கள் காணப்பட்டது. எனவே யாரும் உள்ளே போக முடியவில்லை, வெளியே வர முடியவில்லை என்பதை குறித்து பரிசுத்த வேதாகமத்திலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ளுகிறோம். யோசுவா இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து, நீங்கள் ஆறு நாள் ஆறு முறை சுற்றி வாருங்கள். ஒவ்வொரு நாளும் ஒரு முறை, ஆறு நாள் ஆறு முறை சுற்றி வாருங்கள். ஏழாம் நாளில் மாத்திரம் நீங்கள் ஏழு விசை சுற்ற வேண்டும். அப்படி சுற்றி வருகின்ற பொழுது, நான் உங்களுக்கு சொல்லுகின்ற பொழுது, நீங்கள் ஏக சத்தமாய் ஆர்ப்பரியுங்கள், அலங்கம் இடிந்து விழும், நாம் எரிகோவை பிடித்துக் கொள்ளலாம் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, அப்படியே அவர்கள் ஏழாம் நாள் ஏழு விசை அலங்கத்தை சுற்றி வந்து மகா சத்தமாய் ஆர்ப்பரித்தார்கள். அலங்கம் இடிந்து விழுந்தது. நாம் கர்த்தருடைய வசனத்தை வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நாம் ஆண்டவரை ஏக சத்தமாய் துதிக்கின்ற பொழுது, ஏக சத்தமாய் ஆர்ப்பரிக்கின்ற பொழுது தேவ பிரசன்னம் நம் மத்தியிலே இறங்கி வருகிறது. ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதினோரு முதல் சில வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, லேவியரும் ஆசாரியரும் தங்களை பரிசுத்தம் பண்ணி கொண்டு ஏக சத்தமாய் கர்த்தரை துதித்தார்கள். தேவ மகிமை தேவாலயத்தை நிரப்பிற்று. அப்படி என்றால் நாம் கர்த்தரை ஆர்ப்பரிக்கின்ற பொழுது, கர்த்தரை துதிக்கின்ற பொழுது தேவ பிரசன்னம் நம் மத்தியிலே இறங்கி வருகிறது. நமக்கு முன்பதாக காணப்படுகிற தடைகள் நொறுக்கப்படுவதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். எனவேதான் சங்கீதக்காரன் சங்கீதம் இருபத்தி ரெண்டு மூன்றிலே சொல்லுகிறார், துதிகளுக்குள் வாசம் பண்ணுகிற தேவரீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று சொல்லுகிறார். ஆண்டவரை துதித்து ஆர்ப்பரிக்கின்ற பொழுது அதில் தேவ ஆவியானவர் கர்த்தரின் பிரசன்னம் இறங்கி வருவதை குறித்து பரிசுத்த வேதாகமம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் சங்கீதம் தொண்ணூற்றி ஏழு ஐந்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தரின் பிரசன்னத்தினாலே பர்வதங்கள் மெழுகு போல் உருகி போகும், சர்வ பூமியின் ஆண்டவருடைய பிரசன்னத்தினாலே உருகி போயிற்று என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உனக்கு முன்பதாக மதில் போன்ற தடைகள் காணப்படலாம். உனக்கு முன்பதாக சுவர் போன்ற தடைகள் காணப்படலாம். உனக்கு முன்பதாக பலவிதமான தடைகளை காணப்படலாம். ஆனால் நீ கர்த்தரை நோக்கி துதித்து ஆர்ப்பரிக்கின்ற பொழுது கர்த்தரின் பிரசன்னம் உன் மத்தியிலே இறங்குகிறது. உனக்கு எதிரே காணப்படுகிற எல்லா தடைகளையும் ஆண்டவர் நீக்கி போட வல்லவராக காணப்படுகிறார். உன்னுடைய வாழ்க்கையிலே ஏற்பட்டிருக்கிற தடைக்காக நீ செய்ய வேண்டிய காரியம் கர்த்தரை ஆர்ப்பரிக்க வேண்டும். உன் பிள்ளையின் வாழ்க்கையிலே திருமணம் ஒரு தடையாக காணப்படலாம். அல்லது பொருளாதாரத்திலே நீ மிகவும் தடைப்பட்டு போன ஒரு நபராய் காணப்படலாம். நீ கர்த்தராகிய தேவனை நோக்கி சத்தமாய் ஆர்ப்பரிக்கின்ற பொழுது ஆண்டவருடைய பிரசன்னம் உன் மத்தியிலே இறங்கி வருகிறது. கர்த்தர் உனக்கு முன்பதாக காணப்படுகிற எல்லா தடைகளையும் அவர் நொறுக்கி போடுகிறார். நாம் கர்த்தரை நோக்கி ஆர்ப்பரிப்போம். ஆண்டவரை நோக்கி தேவ பிரசன்னம் நம் மத்தியிலே இறங்கி வரும்படியாய் பரிசுத்தத்தோடு கூட நாம் மகா சத்தமாய் ஆர்ப்பரிப்போம். கர்த்தரின் பிரசன்னம் நம் மத்தியிலே கடந்து வரும். நமக்கு எதிரே காணப்படுகிற எல்லா தடைகளையும் பரிசுத்த ஆண்டவர் நீக்கி போடுவார். நீங்கள் நன்றாயிருப்பீர்கள். கர்த்தர் உங்களை நிச்சயமான ஆசீர்வாதங்களினாலே நிரப்புவார். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பதை நீங்கள் பலமாய் அறிந்து கொள்வீர்கள். ஆண்டவர் அப்படிப்பட்ட அனுபவத்தை நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.